Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
நெடுஞ்சாலைகள் மற்றும் துறைமுகங்கள் துறைக்கு 20,043 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்து பேசிய அவர், கரூர், ஈரோடு, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் 20 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 10 சிறிய ஜவுளி பூங்காக்கள் நிறுவப்படும் என்று தெரிவித்துள்ளார். கலைஞர் பன்னாட்டு அரங்கம் சென்னை முட்டுக்காடு பகுதியில் 3 லட்சம் சதுர அடியில் கட்டப்படும் எனவும் அமைச்சர் தங்கம் தென்னரசு குறிப்பிட்டுள்ளார். கடலோர துறைமுகங்கள் 150 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். தமிழ்நாட்டில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க 16 புதிய புறவழிச்சாலைகள் அமைக்கப்படும் என்றும் தெரிவித்தார். நெடுஞ்சாலைகள் மற்றும் துறைமுகங்கள் துறைக்கு 20,043 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறியுள்ளார். இலங்கை தமிழர்களுக்காக 1291 வீடுகள் வழங்கப்பட்டுள்ள நிலையில் விரைவில் இரண்டாம் கட்ட பணி தொடங்கும் எனவும் தங்கம் தென்னரசு தெரிவித்தார்.
தமிழ்நாட்டின் முக்கிய நகரங்களில் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக 2824 கோடி ரூபாய் செலவில் 16 புறவழிச்சாலைகள் அமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மாநிலத்தில் சாலை கட்டமைப்பு வசதி வளர்ச்சிக்கான முதலீடுகளை பெருமளவில் ஈர்க்க இயலும். இந்த வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறைக்கு 20,043 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.